வணக்கம். Oho Tamil Channel பார்வையாளர்களுக்கு எங்களுடைய அன்பான வணக்கங்கள். உலகில் பிறந்த அனைவரும் ஏதேனும் ஒரு கிழமையில் பிறந்திருக்க வேண்டும். கிழமைகளுக்கு ஏற்ப ஒவ்வொருவரின் குணமும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். எந்த கிழமையில் பிறந்தவர்கள் எப்படிப்பட்ட குணநலன்களை பெற்றிருப்பார்கள் என்பதை பற்றி இந்த பகுதியில் பார்ப்போம் வாருங்கள். ஞாயிற்றுக்கிழமை. இந்த கிழமையில் பிறந்தவர்கள் எதிர்கால வரலாற்றில் இடம்பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள். மற்றவர்களை சீர்தூக்கி எடை போட்டு பார்ப்பதில் ஆற்றல் பெற்றவர்கள். ஒரு சிலர் அவசரக்காரர்களாகவும் காரியங்களை அரைகுறையாக செய்பவர்களாகவும் இருப்பார்கள். உல்லாச பயணத்தில் பிரியம் கொண்டவர்கள். பத்திரிகை, திரைப்படம், அரசியல் போன்றவற்றில் ஈடுபாடு கொண்டிருப்பார்கள். இந்த கிழமையில் பிறந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை தோறும் விரதம் இருந்து சூரியனை வழிபட்டால் நல்ல வாழ்க்கை அமையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.